ஆண்டவரே எனக்கு பிள்ளை இல்லை, தேவர் எனக்கு என்ன தர போறீரு? இப்ப மனசுக்குள்ள எல்லாம் வெதும்பி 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 வெதும்பி, இந்த தரிசனம் மட்டும் இன்னும் நிறைவேறாம இருக்கே, இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறாம இருக்கே, இந்த வார்த்தை நிறைவேறாம இருக்கேன்னு உடனே ஒரு அடையாளத்தை காண்பிக்கிறார். அப்படியே கூடாரத்துல படுத்தா மனசெல்லாம் எங்கதான் ஓடிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இது மாத்திரம் நடக்கவே இல்லையே, இது நடந்தாதானே, அடுத்து நடக்க வேண்டியது இதுதானே, இது நடக்கலையே, நம்ம வீட்டில் நடக்கலையே, என் கூடாரத்து நடக்கலையே, அந்த கூடாரத்து நடக்குது, இந்த கூடாரத்து நடக்குது, ஐயோ மாட்டு மந்தையில கூட நடக்குது, என் வீட்டுக்குள்ள நடக்கலையே, இதுதான் அவனுடைய பிரச்சனை. யார் யாருக்கும் அந்த செய்தியெல்லாம் கேள்விப்படுறேன், ஏன் குடும்பத்தில் நடக்கல? ராத்திரி படுத்தா என்ன வர மாட்டேங்குது? யாரு தரிசனம் பெற்றவனுக்கு தூக்கம் இல்லை. இது வரைக்கும் அவங்க கூட வித்தியாசமா பேசினவர் இந்த முறை அவனை கூடாரத்தை விட்டு வெளியே அழைத்து கொண்டு வந்து அவன் கண்ணு முன்னால ஒரு காட்சி அடையாளத்தை காட்டுறாரு. ஏய், இவ்வளவு தூரம் நடத்தி வந்திருக்கேன்ல, இந்த வானத்தை பாருப்பா, வானத்தை பாரு, இந்த நட்சத்திரத்தை பாரு, இந்த நட்சத்திரத்தை என்ன கூடுமானா நீ என்ன, இது மாதிரி நானு சொன்ன வார்த்தையை நிறைவேற்றும்படிக்கு உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொன்னேன்ல, அடையாளத்தை தரேன், நீ வானத்தை அண்ணாந்து பாரு, நான் உனக்கு இப்படி செய்வேன்னு சொல்லி அடையாளத்தை காண்பித்து தேவன் ஆபிரகாமோடு இடைப்பட்டார். தேவன் எனக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கார், நிறைவேறல, என்னால தூங்க முடியல என்ற நிலையில உங்கள் வாழ்க்கையில சில வாக்குத்தத்தங்களுக்காக உங்க மனசு ஏங்கிக் கொண்டு போராடி கொண்டிருக்கும் என்றால், இன்றைக்கு காலைல ஒரு வார்த்தை சொல்லும்படி விரும்புகிறேன். அன்றைக்கு கூடாரத்தை விட்டு ஆபிரகாமை வெளியே அழைத்து கொண்டு வந்து அவனுக்கு அடையாளத்தை கொடுத்தது போல நான் இன்றைக்கு கர்த்தருடைய ஊழியக்காரனாய் சொல்லுகிறேன், உங்கள் படுக்கையில் இருந்து உங்களுடைய கரத்தை கர்த்தர் பிடித்து உங்களை ஆவிக்குரிய மண்டலத்தில் அழைத்து கொண்டு போய் சொப்பனத்தை, தரிசனத்தை, அடையாளத்தை, வார்த்தையை உங்களுக்கு கொடுத்து உங்களை திடப்படுத்துவார். இந்த தேவன் உங்களை திடப்படுத்துவது மாத்திரமல்ல, உங்களுக்கானதை நிறைவேற்றி முடிக்கவும் இன்றைக்கும் வல்லவராக இருக்கிறார். நீங்கள் இன்றைக்கு சிக்கிக்கொண்டு தடுமாறிக் கொண்டிருக்கும் உங்கள் வட்டத்திற்கு மத்தியிலே கர்த்தருடைய கரம் இறங்கி வந்து, இதோடு நீ முடங்கி போக வேண்டியவன் அல்ல, இந்த கூடாரத்துக்குள் முடங்கி போக வேண்டியவன் அல்ல, இந்த வேலைக்குள் முடங்கி போக வேண்டியவன் அல்ல, இந்த சோகத்திற்குள் முடங்கி போக வேண்டியவன் அல்ல, நான் உனக்காக வச்சிருக்கிறத பாருப்பான்னு சொல்லி ஆண்டவர் உங்கள் படுக்கை நேரங்களிலே உங்கள் கரத்தை பிடித்து அழைத்து கொண்டு வந்து அவருடைய தரிசனங்களினால், அடையாளங்களினால், வார்த்தைகளினால், சொப்பனங்களினால், செயல்களினால் உங்கள் வாழ்க்கையிலே இடைபடுவதை நீங்கள் காணும்படிக்கு தேவன் உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார்.